குறித்த கடன் தவணை கிடைக்கப் பெறுவதன் ஊடாக முதலீட்டாளர்களை கூடுதலாக கவர முடியும் என்பதோடு கடன் தரப்படுத்தலில் மேல் எழுவதற்கான வாய்ப்பாக அமையும் என அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியம் நாட்டுக்கு வழங்கியுள்ள கடன் தவணை வேலைத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றத்தை அளவிடுவதற்கான இடம்பெற்ற மூன்றாவது மீளாய்வுக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்றுக் குழுவின் அனுமதி நேற்றைய தினம் கிடைக்கப்பெற்றது. அத்துடன் இலங்கைக்கு கிடைக்கப்பெற்றுள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் நாற்பத்தெட்டு மாதகால நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் நான்காவது தவணையாக முன்னூற்று முப்பத்து நான்கு மில்லியன் டாலரை விடுவிக்கவும் நிறைவேற்றுக் குழுவில் அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. கடன் தவணை நிதிய வேலைத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் மிகவும் வலுவானதென சர்வதேச நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளது. சமூக செலவின இலக்குகளை தவிர்த்து கடந்த வருடத்தில் டிசம்பர் மாத இறுதியில் பூர்ணப்படுத்த வேண்டிய இலக்குகள் அனைத்தையும் இலங்கை பூர்ணப்படுத்தியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் கடந்த ஜனவரி மாதம் நிறைவின் போது பூர்ணப்படுத்த வேண்டிய சகல வியூகங்களுக்குமான வரம்புகளை இலங்கை பூர்ணப்படுத்தியுள்ளமை தாமதமின்றி அவற்றை நடைமுறைப்படுத்தியுள்ளதாகவும் சர்வதேச நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை அண்மையில் வெற்றிகரமாக நிறைவு செய்த பிணைமுறி பரிமாற்றம் கடன் நிலைத்தன்மையை மீள ஏற்படுத்துவதற்கான ஸ்திரத்தன்மையை உருவாக்கியுள்ளமைக்கான பிரதான நிலை என சர்வதேச நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கை மறுசீரமைப்புகளின் முயற்சிகளின் பலனை பெற்றுள்ளதாகவும் இந்த நாட்டு பொருளாதாரத்தை வளமைக்கு கொண்டு வரும் பயணம் மிகவும் துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் I M F மேலும் தெரிவித்துள்ளது. எனினும் இந்த நாட்டின் பொருளாதாரம் தொடர்ந்தும் அவதான நிலையிலேயே உள்ளது. கடன் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துதல், பொருளாதாரத்தை முன்கூட்டியே வளமைக்கு கொண்டு வருவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்துவதற்கான மறுசீரமைப்பு நிகழ்ச்சி நிரலை தொடர்ச்சியாக முன்னோக்கி கொண்டு செல்வது கட்டாயம் என சர்வதேச நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் இலங்கைக்கு சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து கிடைக்கப்பெற்ற கடன் தொகையின் அளவு ஒன்று தசம் மூன்று நான்கு பில்லியன் டாலர் வரை அதிகரித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு மூன்று பில்லியன் டாலர் வரையான நாற்பத்தெட்டு மாதகால நீடிக்கப்பட்ட கடன் தொகை வசதியை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் தேதி வழங்குவதற்கு ஆரம்பித்தது. இதேவேளை இலங்கைக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நான்காவது கடன் தவணை உறுதிப்படுத்தப்பட்டமை தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மற்றும் பிரதி அமைச்சர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெருமா ஆகியோர் கருத்து வெளியிட்டனர்.